கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புதுவாழ்வு அனுபவ பயிற்சியில முதல் வகுப்பிலே கடவுள் அன்பை குறித்து நாம் சிந்தித்தோம், தியானித்தோம். கடவுள் அன்பு, கடவுள் என்னை அன்பு செய்கிறார், தனிப்பட்ட விதத்திலே அவர் என்னை அன்பு செய்கிறார், என்னை பெயர் சொல்லி அழைத்து அவர் அன்பு செய்கிறார், அவருடைய மகனாக மகளாக என்னை அன்பு செய்கிறார், அவருடைய இரக்கத்தினாலே ஒவ்வொரு நாளும் என்னை மூடி பாதுகாத்து வருகிறார், என்னை குறித்து எல்லாவித திட்டங்களையும் அவர் வைத்திருக்கிறார், நிபந்தனையற்ற விதத்திலே கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். கடவுள் என்னை அன்பு செய்கிறார் உண்மை. கடவுள் அன்பு செய்கிறார் என்பது முற்றிலும் உண்மை, அது மாறாதது. அவருடைய அன்பு என்றுமே மாறாது இருக்கிற அன்பு. ஆனால் அவர் என்னை அன்பு செய்வது உறுதி, அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் அந்த அன்பை ஏன் என்னால் அனுபவிக்க முடியவில்லை? அந்த அன்பை என் வாழ்விலே என்னால் சுவைக்க முடியாததற்கு காரணம் என்ன? தனிப்பட்ட வாழ்விலே கடவுளுடைய அன்பை அனுபவிக்க முடியாமல் நோய்களோடும் வேதனைகளோடும் போராட்டங்களோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தனிப்பட்ட வாழ்வில் மட்டுமல்ல, குடும்ப வாழ்விலும் போராட்டங்களோடு பிரச்சனைகளோடு கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த சமூகமே வேதனையோடு கண்ணீரோடு பட்டினியோடு பசியோடு சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மையாக இருக்கிறது. இப்ப கடவுள் என்னை அன்பு செய்கிறார் என்று என்பது உண்மையாயிருந்தால் என் வாழ்விலே ஏன் பிரச்சனைகள், ஏன் போர் போராட்டங்கள், என் வாழ்விலே ஏன் கண்ணீர் கவலைகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? பிரியமான சகோதரர்களே, ஆண்டவர் என்னை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். அதில் எந்த வேறுபாடும் அவர் காட்டுவதில்லை. ஆனால் அந்த அன்பை அனுபவிக்க முடியாத நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நான்கு சக்கர வாகனத்தை நாம் வாங்குகிறோம், நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. திடீர்னு ரிப்பேர் ஆயிருது அல்லது சரி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. உடனே அந்த நான்கு சக்கர வாகனத்தை நாம் என்ன செய்கிறோம்? அதை தயாரித்த தயாரித்த நிறுவனத்திலே கொண்டு நாம் கொடுக்கிறோம். தொடக்கத்திலே நமக்கு தெரிந்த மெக்கானிக்கெல்லாம் போய் பார்க்கிறோம். ஆனால் அதற்கான தீர்வை நம்மால் காண முடியாத சூழ்நிலையில அதை தயாரித்த நிறுவனத்திலே அதை கொண்டு ஒப்படைக்கிறோம். முடிந்தால் அதை சரி செய்து கொடுக்கும்படி கேட்கிறோம். அவர்களும் பார்க்கிறார்கள். கடைசியாக அது பார்க்க முடியாத, சரி செய்ய முடியாத சூழ்நிலையிலே ஒருவர் மட்டும் அதை சரி செய்து விடுகிறார்.
யார் அவர்? எப்படி அவரால் மட்டும் இந்த உலகத்துல மற்றவர்களால் செய்ய முடியாத ஒன்றை அந்த நபர் மட்டும் எப்படி அந்த வாகனத்தை சரி செய்ய முடிந்தது? காரணம், அந்த வாகனத்தை தயாரித்தவர், வடிவமைத்தவர் அந்த மனிதர், அந்த இன்ஜினியர். ஆகவே தான் அந்த நான்கு சக்கர வாகனத்தை அவர் சரியாக சரி செய்து விடுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சரியில்லை என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் என்றால், நம்முடைய வாழ்விலும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் என்றால் நாம் யாரிடம் போவது அல்லது யாரை சந்தித்து முறையிடுவது என்று பார்க்கிற பொழுது கடவுளிடம்தான் நான் முறையிட வேண்டும். என்னை படைத்தவர், என்னை உருவாக்கியவர், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர் கடவுள். எனக்கென்று ஒரு உன்னதமான வாழ்வை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்வு நான் இழந்து போயிருக்கிற பொழுது வாழ்வை கொடுத்தவரிடமே நான் திரும்பி சென்று அதை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி ஆண்டவரிடம் நான் கேட்கிற பொழுது என் வாழ்விலே ஏற்படுகிற போராட்டங்களுக்கு, கண்ணீர்களுக்கு, பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் என்று கேட்கிற பொழுது ஆண்டவர் அழகான ஒரு பதிலை சொல்கிறார். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையில சொல்கிறார், ஏனெனில் எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் ஒரு உன்னதமான மேன்மையான ஒரு வாழ்வை நமக்கு கொடுத்தார். அந்த வாழ்வை நாம் செய்த பாவத்தின் வழியாக நாம் இழந்து போயிருக்கிறோம் என்று இறைவார்த்தை சொல்கிறது. கடவுள் தொடர்ந்து நம்மை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். அவர் அன்பு எப்பொழுதும் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவருடைய இரக்கம் ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய இரக்கத்திலே நாம் இருக்கிறோம் என்கிறது உண்மை. அப்படி அவருடைய இரக்கத்திலே நாம் இருக்கிறோம் என்றால் அவர் அன்பை அனுபவிக்க முடியாமல் தடையாக இருப்பது எது என்றால் நம்முடைய பாவம். ஆண்டவர் மழையை பெய்ய பொய்ய செய்கிறார், அவருடைய அன்பை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய அன்பை அனுபவிக்க முடியாமல், அவருடைய அன்பை சுவைக்க முடியாமல் என் வாழ்விலே நான் ஒரு தடையை ஏற்படுத்தி இருக்கிறேன். என் வாழ்விலே ஒரு தடையை உண்டாக்கி கொண்டு கடவுளை அன்பு அனுபவிக்க முடியாத சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடவுள் அன்பு என்னை ஆட்கொள்ள முடியாமல் நானே ஒரு தடையை போட்டுக் கொண்டிருக்கிறேன். இறைவார்த்தை ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை, கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கி இருக்கிறது. உங்கள் பாவங்களே அவர் செவிசாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளது. கடவுளுடைய அன்பை அனுபவிக்க முடியாமல் நமக்கு பாவம் தடையாக இருக்கிறது. இப்பொழுது மனிதனுக்கு ஏற்படுகிற வேதனைகள், போராட்டங்கள், கண்ணீர், கவலைகளுக்கு காரணம் பிரச்சனை பாவம். இப்ப இந்த பாவம் எப்படி இந்த உலகத்திற்குள் வந்தது? பிரச்சனை எப்படி இந்த உலகத்திற்குள் வந்தது? கடவுள் மனிதர்களை படைக்கிற பொழுது பாவத்தோடு அவர்களை படைக்கவில்லை.
அவர் தன் உருவிலும் தன் சாயலிலும் பரிசுத்தமாய் மேன்மை மிக்கவர்களாய் படைத்தார் என்று இறைவார்த்தை வாசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பிரச்சனைக்கு காரணம் யார் என்று பார்க்கிற பொழுது தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சாத்தான் மனிதர்களை ஏமாற்றுகிறான். சாத்தான் மனிதனை ஏமாற்றி கடவுளிடமிருந்து பிரிக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். மனிதன் வாழ்வின் ஊற்றான கடவுளிடமிருந்து பிரிந்து போவதற்கு சாத்தான் வழிவகைகளை செய்கிறான். பொய்யானவைகளை கவர்ச்சிகரமாக மனிதனிடம் பேசி கடவுள் அன்பிலிருந்து மனிதனை பிரிக்கிறான். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவார்த்தையில வாசிக்கிறோம். ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது, அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவி கொண்டது என்று இறைவார்த்தையில வாசிக்கிறோம். பாவம் செய்ததினால் மனிதன் சாவுக்கு தள்ளப்படுகிறான். படைப்பு அவனுக்கு அடிபணிந்திருந்த படைப்பும் அவனுக்கு பகைவனாக மாறி மனிதனை எதிர்த்து நிற்கிறது. பாவத்தின் விளைவாக இந்த பாவத்தில் மனிதன் மூழ்ந்து போவதினால் முதல் முதலாக அவனுக்கு ஏற்படுகிற விளைவு என்ன என்று பார்க்கிற பொழுது அவன் கடவுளிடமிருந்து பிரிந்து விடுகிறான், கடவுள் அன்பிலிருந்து பிரிக்கப்படுகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். மனிதன் பாவத்தில் வீழ்ந்த உடனேயே கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல், கடவுளுடைய வார்த்தையை மதிக்காமல், சாத்தானுடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அதுக்கு கீழ்ப்படிந்த உடனேயே அவன் ஒரு மரத்திற்கு பின்னால் போய் ஒளிந்து கொள்கிறான் என்று இறைவார்த்தையில வாசிக்கிறோம். கடவுளை விட்டு பிரிந்து செல்லுகிற ஒரு மனநிலை மனிதனுக்கு வந்து விடுகிறது. அப்படி வந்த உடனேயே தான் தவறு செய்து விட்டோம், நம்மை உருவாக்கியவர், நம்மை படைத்தவர் நம்முடைய அப்பா, அவருடைய நம்ம அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம் என்ற உணர்வு இல்லாத சூழலிலே கடவுள் நமது தந்தை என்பதை மறந்து அவரை எதிரியாக பார்க்கிற அல்லது அவரை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கிற ஒரு மனநிலை மனிதனுக்குள்ளே வந்து விடுகிறது. மூன்றாவதாக மனிதனுக்குள்ளே இயல்பாக பயம் அவனை ஆட்கொண்டு ஆட்கொள்ளுகிறது. பயத்தினால் மனிதன் கடவுளிடமிருந்து பிரிந்து போகிறான். பயத்தினால் மனிதன் கடவுளை உதறி தள்ளிவிட்டு அவனுக்கென்று ஒரு வழியை அவன் ஏற்படுத்திக் கொள்ளுகிறான். மனிதன் கடவுளிடமிருந்து தன்னை மறைத்துக் கொள்ளுகிறான். கடவுளின் பார்வையிலிருந்து அவன் மறைந்து செல்வதாதான் கடவுள் மனிதனை பார்த்து கேட்கிறார், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய் என்று ஒரு கேள்வியை ஆண்டவர் கேட்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறார். அடுத்ததாக மனிதன் தன்னுடைய தவறுகளுக்கெல்லாம் கடவுளை குற்றப்படுத்துகிறவனாய் மாறிவிடுகிற ஒரு சூழ்நிலையும் இந்த தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். மனிதன் பாவம் செய்தான், தவறை செய்தான், ஆண்டவருடைய வார்த்தையை புறக்கணித்தான். கடவுள் வந்து அவனிடம் கேட்கிற பொழுது, நீர் எனக்கென்று உருவாக்கி கொடுத்த அந்த பெண் என்னை ஏமாற்றினாள் என்று தன் தவறை பிறர் மீது சுமத்துகிற ஒரு சூழலுக்குள் தள்ளப்படுகிறான்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த பாவம் செய்வதினால், இந்த பாவத்தில் வீழ்வதினால் மனிதன் முதல் முதலாக கடவுளிடமிருந்தும் கடவுள் அன்பிலிருந்தும் பிரிக்கப்படுகிறவனாயிருக்கிறான். அடுத்ததாக இரண்டாவது காரியம், கடவுளிடமிருந்து பிரிக்கப்படுகிறவன் தனக்கென்று கொடுத்த உறவுகளை அயலாரிடமிருந்து பிரிந்து செல்லுகிற ஒரு மனநிலையை பெற்றுக் கொள்கிறான். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவார்த்தையிலே வாசிக்கிறோம். ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை என்று பவுலடியார் எழுதுகிறார். ஆம் பிரியமானவர்களே, மனிதனுக்குள்ளே சுயநலம் வந்து விடுகிறது. தான் மட்டும் நன்றாய் வாழ வேண்டும், அதற்காக பிறரை பலியாக்கி பிறரை அழித்து அதிலே வாழ்வு பெற வேண்டும் என்கிற தனக்கென்று கடவுள் கொடுத்த உறவுகளை குற்றப்படுத்தி அவர்களுடைய வாழ்வை பறித்து தன் வாழ்வை உயர்த்தி கொள்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். மூன்றாவதாக தன்னிடமிருந்து பிரிந்து செல்கிற ஒரு சூழலுக்கும் தள்ளப்படுகிறான். தன்னிடமிருந்து பிரிந்து செல்கிற ஒரு சூழலை நாம் இங்கு பார்க்கிறோம். தன் மீது அவனுக்கு நம்பிக்கையற்ற நிலை, தன்னை வெறுக்கிற நிலை, தன் வாழ்வை ஒரு சூனியமாக பார்க்கிற நிலை, தனிமையிலே இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு நிலை, பிறரை பொறாமையோடு பார்க்கிற ஒரு சூழலை எல்லாம் மனிதன் ஏற்படுத்திக் கொள்கிறான். பாவத்தின் விளைவாக மனிதன் தன்னையே இழக்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகிறான். ரோமையர் எழுதிய திருமுகம் பதினான்காம் அதிகா ரோமையர் எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது இறைவார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். நான் ஊனியல்பினான் பாவத்திற்கு அடிமையாக விற்கப்பட்டவன் என்று பவுலடியார் எழுதுகிறார். மனிதன் பாவத்திற்கு அடிமையாகி போகிறான். அதையே தன் வாழ்வில் எல்லாமாக மாற்றி விடுகிறான். இன்றைய காலகட்டத்திலே பாவம் என்கிற அந்த ஒரு இயல்பை இல்லாதவனாய், நாம் பாவம் செய்கிறோம் என்ற இயல்பு இல்லாதவனாய் பாவம் செய்து கொண்டே மனிதன் பாவத்துக்குள் இருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இறுதியாக பாவத்தின் வழியாக அவனுக்கு சாவு வருகிறது. சாவிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். ரோமியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையில வாசிக்கிறோம். பாவத்துக்கு கிடைக்கும் கூலி சாவு என்று. ஒரு மனிதன் பாவத்திலே வீழ்ந்து விடுகிற பொழுது, பாவத்துக்குள்ளே இருக்கிற பொழுது அவன் சாவுக்குள்ளாய் தள்ளப்படுகிறான், சாவிலே வீழ்ந்து விடுகிறான் என்று இறைவார்த்தை சொல்கிறது. அடுத்ததாக கட மனிதன் கடவுளை குற்றப்படுத்துகிறவனாய் தனக்கு ஏற்படுகிற எல்லா சோதனைகளிலும் போராட்டங்களிலும் கடவுள் தன்னை சோதிப்பதாக அவன் வெளிப்படுத்துகிறான். ஆனால் இறைவார்த்தை சொல்லுகிறது, யாக்கோப் எழுதிய திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது பதினைந்தாவது இறைவார்த்தையிலே யாக்கோப் எழுதுகிறார், ஒவ்வொருவரும் தம் சொந்த தீய நாட்டத்தினாலே சோதிக்கப்படுகின்றனர், அது அவர்களை கவர்ந்து மயக்கி தன்வயப்படுத்துகிறது.
பின்னர் தீய நாட்டம் கரு கொண்டு பாவத்தை பெற்றெடுக்கிறது. பாவம் முழு வளர்ச்சியடைந்து சாவை விளைவிக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற ஜென்ம பாவம் அல்லது ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற கர்ம பாவம், எந்த பாவமா இருந்தாலும் அந்த மனிதனை அவனை சாவுக்குள் அழைத்து செல்லுகிறது என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்வதால் பாவியாக இருக்கிறோமா அல்லது பாவியாய் இருப்பதனால் பாவம் செய்கிறோமா என்று நாம் சிந்திக்கிற பொழுது இறைவார்த்தை சொல்லுகிறது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஐந்து சொல்லுகிறது, இதோ தீவினையோடு என் அன்னை என்னை கருத்தாங்கினாள், தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன், பாவத்தோடு என் அன்னை என்னை கருத்தாங்கினாள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ஒருவனுக்குள்ளே பாவம் இருப்பதனால்தான், அந்த பாவ இயல்பு இருப்பதனால்தான் அவன் பாவம் செய்கிறான் என்று இறைவார்த்தை சொல்கிறது. எப்படி எலுமிச்சை மரத்திலிருந்து ஆரஞ்சு பழம் வர முடியாதோ, எப்படி எலுமிச்சை மரத்திலிருந்து வேறு எந்த கனியும் வர முடியாதோ, அதே போல ஒரு மனிதனுக்குள்ளே பாவ வேர் இருக்குமேயானால் அவனுக்குள்ளே அந்த பாவ இயல்பு தான் வெளிப்படும், அந்த பாவத்தின் செயல்பாடுகள் தான் வெளிப்படும் என்று நாம் பார்க்கிறோம். குடிகாரன் ஒருவன் தன் பயணிப்பதற்காக, தன் வாழ்வை அக்கறைக்கு மீட்பின் பலனை அடைவதற்காக, மீட்புக்குள்ளே தன்னை அனுபவித்துக் கொள்வதற்காக ஒரு புறம் இருந்து இன்னொரு புறம் செல்வதற்காக ஒரு படகிலே, மீட்பின் படகிலே ஏறி அமருகிறான். ஆனால் அந்த படகு கயிற்றினால் கட்டப்பட்டு ஓடையில நின்று கொண்டிருக்கிறது. விடிய விடிய அவன் அதை செயல்படுத்தி பார்க்கிறான். அவனால் அக்கறைக்கு செல்ல முடியவில்லை. காரணம், அந்த பாவம் என்கிற கயிறை எப்பொழுது நாம் அறுத்து விடுகிறோமோ அப்பொழுதுதான் மீட்பின் பயனை, மீட்பின் பலனுக்குள் நாம் கடந்து செல்ல முடியும். ஆண்டவர் கொடுக்கிற அந்த மீட்பை அனுபவிக்க முடியும். இந்த உலகத்துல ஒரே ஒரு கெட்ட செய்தி நமக்கு இருக்கிறது என்றால், இந்த பாவத்திலிருந்து என்னை நானே விடுவித்துக் கொள்ள முடியாது. இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற இன்னொருவர் உதவி எனக்கு தேவைப்படுகிறது. நானே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது, அல்லது என் பகைவனான சாத்தானை என்னால் முறியடிக்க முடியாது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்பது ஏழு எட்டு இறைவார்த்தையில வாசிக்கிறோம். உண்மையில் தம்மை தாமே மீட்டுக் கொள்ள எவராலும் இயலாது, தம் உயிரை மீட்க எதையும் கடவுளுக்கு தர இயலாது. மனித உயிரின் ஈட்டுத் தொகை மிக பெரிது, எவராலும் அதனை செலுத்த இயலாது என்று இறைவார்த்தை சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பாவத்தோடு இருக்கிற, பாவ இயல்போடு இருக்கிற, பாவ உணர்வோடு இருக்கிற நான் இறையாட்சி சமூகத்திலே நுழைய முடியாது. இயேசு பெற்றுக் கொடுக்கிற அந்த மீட்பின் அனுபவத்தை என்னால் அனுபவிக்க முடியாது. இந்த புது வாழ்வு அனுபவ பயிற்சியிலே அல்லது கடவுளின் அன்பை நான் அனுபவிக்க, கடவுளின் அன்பை என் வாழ்விலே நான் முழுமையாக சுவைக்க எனக்கு தடையாக இருக்கிற இந்த பாவத்தை நான் எப்பொழுது விட்டுவிடுகிறேனோ, எப்பொழுது இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலையை பெற்றுக் கொள்கிறேனோ, அப்பொழுதுதான் கடவுளின் மீட்பின் அனுபவத்தை என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் அன்பை முழுமையாக என்னால் சுவைக்க முடியும். ஆகவே திருப்பாடல் சொல்வது போல, என்னை நானே மீட்டுக் கொள்ள முடியாது, எனக்கு உதவி செய்ய ஒருவர் தேவை. எனக்கு உதவி செய்ய ஒருவர் வந்தால் ஒழிய நான் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. கடவுளை மீண்டுமாய் அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய அந்த உன்னத நிலையை வருகிறவர் தான் எனக்கு பெற்றுத்தர வேண்டும். ஆகவே இந்த நாளிலே நான் எப்படிப்பட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்குள்ளே பாவம் எப்படி ஆட்கொண்டிருக்கிறது, பாவத்தின் விளைவாக நான் எப்படி இருக்கிறேன் என்பதை இந்த செயல்பாட்டின் வாயிலாக நாம் கற்றுக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, பாவம்தான் நம்மை கடவுள் அன்பிலிருந்து பிரிக்கிறது என்று நாம் பார்த்தோம். புது வாழ்வு அனுபவ இந்த பயிற்சியில கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பது உண்மை, நாம் பாவத்தோடு இருக்கிறோம் என்பதும் உண்மை. இந்த இரண்டு உண்மைகளையும் நாம் உணர்ந்து கொள்கிற பொழுதுதான் அடுத்த நிலைக்கு நாம் கடந்து போக முடியும். ஆகவே நான் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், பாவத்தோடு இருக்கிறேன் என்பதை நான் உணர்ந்து கொள்வதற்காக, நான் எந்த சூழலிலே இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வதற்காக இந்த செயல்பாட்டு மூலமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த அழகா ஒரு டெக்கரேட் பண்ணி தக தகன்னு ஒரு துணி போட்டு ஒரு பக்கெட் இருக்குது. இது வெளி அடையாளமாக இருக்கிறது. இதை பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ரொம்ப கவர்ச்சிகரமா இருக்கு. இன்றைக்கு மனித வாழ்வும் கூட நாம் அப்படித்தான் இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுமே வெளியில பார்க்கிறப்ப நல்ல அழகா கவர்ச்சியா, இன்னும் ஆலயத்துக்கு செல்கிறவர்கள் கூட, ஜெபக்கூட்டங்களுக்கு செல்கிறவர்கள் கூட ரொம்ப அமைதியா இருக்கிற ஒரு சூழல் அல்லது ரொம்ப தங்களையே ஒடுக்கிக் கொள்கிற ஒரு சூழலை எல்லாம் நாம் பார்க்கிறோம். உண்மையிலே அவர்களுடைய மனநிலையும் சரி, சாதாரண மக்களுடைய மனநிலையும் எப்படி இருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே நாம் பார்க்க போகிறோம். அப்ப வெளி அடையாளங்களை வைத்து அல்லது வெளி பார்வையிலே ஒரு மனிதன் நல்லவன் என்று நாம் தீர்மானித்த முடியாது. ஆண்டவர் தன்னுடைய இறைவார்த்தையிலே சொல்கிறார், மனிதனோ வெளித்தோற்றத்தை பார்க்கிறான், ஆனால் ஆண்டவரோ உள்ளத்தை பார்க்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இதோ ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தை பார்க்கிற ஒரு சூழலை தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த வெளி அடையாளங்களை அடையாளத்தை எடுத்துவிட்டு என்னுடைய உள் உள் உணர்வுகளை நான் உற்று பார்க்கிற பொழுது அது ரொம்ப அசிங்கமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அதற்குள்ளே சேறு சகதியுமாக அதுக்குள்ளே அசிங்கமான ஒரு சூழல் இருப்பதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது.
ஒரு மனிதனுக்குடைய இதயத்துக்குள்ளே, உள்ளத்துக்குள்ளே எவ்வளவு தீமையான காரியங்கள் இருக்கிறது என்பதைத்தான் இந்த செயல்பாடு நமக்குள்ளே விளக்குகிறது. வெளி அடையாளங்களை வைத்து நாம் ஒன்றை தீர்மானித்து விட முடியாது. ஆனால் மனிதனுடைய உள்ளம் அழுக்கு படிந்ததாக, பாவம் நிறைந்ததாக, பொறாமைகள் நிறைந்ததாக, போட்டிகள் நிறைந்ததாக நாம் பார்க்கிறோம். எப்படி ஒரு மனிதன் இந்த பாவத்துக்குள்ளே வீழ்ந்து போகிறான் அல்லது எப்படி அவன் மாறி போகிறான் என்றால், முதல் முதலாக ஒரு காரியத்தை அவன் பார்க்கிற பொழுது அவன் அதுவாக மாறி போகிறான். பார்க்கிற ஒரு விஷயம் அவனுக்குள்ளே சென்று கண் வழியாக பாவம் செய்கிறவன், கண் வழியாக ஒரு ஒரு காரியத்தை பார்க்கிறவன் அதை சிந்தனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறான். நன்மையான காரியங்களை கூட தீமையான காரியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். நன்மையை பார்ப்பதை கூட இன்றைக்கு தீமையாக பார்க்கிற ஒரு சூழல் மனிதரிடையே இருக்கிறது. ஆகவே தன்னுடைய கண்களாலும் சிந்தனையாலும் மனிதன் பாவம் செய்கிறான். அடுத்ததாக தான் கேட்கிற வார்த்தைகளினால் மனிதன் பாவம் செய்கிறான். தான் எதையெல்லாம் கேட்கிறானோ அதன் வழியாக அதை பாவத்திற்கு இட்டு செல்கிறான், பாவ வழிக்கு அதை பயன்படுத்துகிறான். தன்னுடைய பேச்சினாலே, வார்த்தையினாலே அவன் பிறரை பொறாமையோடு பேசுவது அல்லது வேதனைப்படுத்துவது போன்ற காரியங்கள் வழியாக மனிதன் பாவத்துக்குள்ளே கடந்து போகிறான். அவன் முகம் முழுவதும், உடல் முழுவதுமே கைகளினால் தீய செயல்களை செய்கிற பொழுது கைகளினால் தன்னுடைய தீமையான இடங்களுக்கு செல்கிற பொழுது தன்னுடைய கால்களினால் கடவுளுக்கு எதிராக விரோதமாக பாவம் செய்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் தன் உடல் முழுவதும் பாவத்திற்கு இட்டு செல்கிறான். அவனுடைய உள்ளம் என்பது முழுமையாக கரை படிந்ததாக இருக்கிறது. ஆனால் வெளி தோற்றத்திலே அவன் நல்லவனைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறான். ஆனால் அவனால் தீமையிலிருந்து விலக முடியாது, விலகி வர முடியாது. எபேசியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை சொல்கிறது, அவர்களது மனம் இருளடைந்திருக்கிறது, அவர்களது பிடிவாத உள்ளத்தின் விளைவாய் ஏற்பட்ட அறியாமையின் காரணத்தால் அவர்கள் கடவுள் தரும் வாழ்வுக்கு புறம்பானவர்களாக இருக்கிறார்கள். எப்பொழுது என் மனம் இருளடைந்திருக்கிறதோ, எப்பொழுது ஒளியாம் கடவுளை என் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளாமல் பாவத்திலே நான் வீழ்ந்திருக்கிறேனோ, பாவத்திலே சுழண்டு கொண்டிருக்கிறேனோ, அப்பொழுது இந்த பாவத்திலிருந்து நான் வெளிவர முடியாது, பாவத்திலிருந்து என்னையே நான் மீட்டுக் கொள்ள முடியாது. இருளடைந்த மனநிலையிலே ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த இருளடைந்த மனநிலை தான் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாமே சூனியமாக, இருளாக, வெற்றிடமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறது. இரண்டாவதாக ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தையை வாசிக்கிறோம். நல்லதோ கெட்டதோ என்னும் ஐயத்தோடு உண்போர் தண்டனை தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் உறுதியான மனநிலையோடு செயல்படவில்லை. உறுதியான மனநிலையோடு செய்யப்படாததெல்லாம் பாவமே என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. உறுதியற்ற மனநிலையிலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தான் செய்கிற எல்லா காரியத்திலும் ஒரு உறுதியற்ற நிலையிலே அவன் செய்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அவனுக்கென்று திட்டங்களை கொடுக்கிறார். கடவுள் அன்பிலே நாம் வாசித்தோம், ஒவ்வொரு மனிதனையும் குறித்து அவர் திட்டங்களை வைத்திருக்கிறார், அந்த திட்டத்தின்படி அவர் செயல்படுத்துகிறார் என்று. ஆனால் அந்த திட்டத்தை கூட உணர்ந்து கொண்டு நடக்க முடியாத சூழலிலே ஐயப்பாட்டோடு ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் பாவம் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. மூன்றாவதாக, ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில் மனிதன் வாழ்கிறான் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. தன் சகோதர சகோதரிகளையும் சரி, மற்ற காரியங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனிதனாக வாழ்கிறான். தீமையை நோக்கி செல்லக்கூடிய மனிதனாய் வாழ்கிறான் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ரோமியர் எழுதிய திருமுகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவார்த்தையில வாசிக்கிறோம். நான் செய்வது என்னதென்று எனக்கே தெரிவதில்லை, எதை விரும்புகிறேனோ அதை என்னால் செய்ய முடியவில்லை, எதை நான் வெறுக்கிறேனோ அதையே நான் செய்கிறேன் என்று பவுலடியார் சொல்கிறார். ஆகவே நான் விரும்புவதை உறுதியான மனநிலையோடு என்னால் செய்ய முடியாத அல்லது தீமையை நோக்கியே செல்லக்கூடிய ஒரு மனநிலை எனக்குள்ளே இருக்கிறது. இப்படிப்பட்ட பரிதாபமான ஒரு சூழலிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த பாவ கரையிலிருந்து என்னை யாரும் மீட்டுக் கொள்ள முடியாது, யாரும் காப்பாற்ற முடியாது. யாரெல்லாம் என்னை தொடுகிறார்களோ அவர்களும் இந்த சூழலுக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள். யாரெல்லாம் என்னை நீங்க வந்து தொடணும் அல்லது இவருக்கு என்னால் விடுதலை கொடுக்க முடியும் என்று நீங்கள் நினைத்து என்னை தொட்டீர்கள் என்றால் இந்த பாவ இயல்பு, பாவ சாயல் உங்களுக்குள்ளே அது கடந்து போய்விடும், உங்களுக்குள்ளே அது வந்துவிடும். ஆனால் இந்த உலகத்திலே எந்த மனிதனும் என்னை மீட்க முடியாது, எனக்கு விடுதலை கொடுக்க முடியாது, எந்த மனிதனும் எனக்கு வாழ்வை கொடுக்க முடியாது என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப இந்த பாவ வாழ்க்கையிலிருந்து நான் விடுதலை பெற என்ன செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய நிலையை நான் உணர்ந்து பார்க்க நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். வெளியிலே அழகா இருக்கிறோம் அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். வெளி அடையாளங்கள் வழியாக ரொம்ப அழகா இருக்கிறோம் என்பது என்பதாக நாம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான இயல்பு, உண்மையான சாயல் என்பது இந்த சாயலிலே தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த சாயலிலே நான் வெளியிலே சென்றால் என்னை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம், அசிங்கமான கேவலமான ஒரு வெறு வெறுக்கத்தக்க மனிதனாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இந்த பாவத்தின் வழியாக இந்த உலகம் என்னை வெறுக்கிற ஒரு மனிதனாகத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் வழியா ஏற்றுக்கொள்ள இந்த உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாய் நான் வெளிவேடமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த நிலையிலிருந்து நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து ஒரு புதிய வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் எனக்கு இருக்க வேண்டிய ஒரு சூழ் ஒரு சூழல் என்பது நான் என்னை உற்று நோக்கி நான் எப்படிப்பட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அல்லது நான் எந்த சூழலிலே இருக்கிறேன். அப்படி இந்த சூழலை நான் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் புதிய வாழ்வுக்குள்ளாய் நான் கடந்து போக முடியும். யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தையிலே வாசிக்கிறோம். பாவம் நம்மிடம் இல்லை என்போமானால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம், அல்லது நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம், ஏமாற்றிக் கொள்வோம். உண்மையும் நம்மிடம் இராது. மாறாக நம் பாவங்களை நாம் ஒப்புக்கொள்வோம் என்றால் கடவுள் நம் பாவங்களை மன்னித்து குற்றம் அனைத்திலிருந்தும் தம்மை தூய்மைப்படுத்துவார். ஏனெனில் அவர் நம்பிக்கைக்குரியவர் என்று இறைவார்த்தை சொல்கிறது. நான் இந்த சூழலிலே இருப்பது, இந்த சூழலிலே வாழ்ந்து கொண்டிருப்பது நான் விரும்பி அல்ல, என் மூதாதையரின் வழியாக, வழி வழியாய் வந்த பாவத்தின் வழியாக, பாவ இயல்பின் வழியாக நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த பாவ இயல்பிலிருந்து நான் விடுதலையை பெற வேண்டும் என்றால் என்னிடம் இருக்க வேண்டிய ஒரே ஒரு குணம், நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலை எனக்கு வர வேண்டும். எப்படி இருவர் ஜெபிக்க சென்ற பொழுது ஒருவன் மட்டும் ஆண்டவரே நான் பாவி, உம்மை ஏறெடுத்து பார்க்க தகுதியற்றவனாயிருக்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டானோ, அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கண்ணோக்கினாரோ, அதை போல நான் பாவி என்று கடவுள் முன்பாக ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க, இந்த பாவத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க, இந்த பாவத்திலிருந்து ஒரு புது வாழ்வுக்கு என்னை அழைத்து செல்ல கடவுள் திட்டமிடுவார், கடவுள் அதை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இருக்கிற நிலையை ஆண்டவரிடம் ஒப்புக்கொள்வோம். இதோ பரிதாபத்துக்குரிய மனிதனாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அசிங்கமும் கேவலமுமான ஒரு சூழலிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த சூழலிலிருந்து எனக்கு விடுதலை பெற வேண்டும் என்றால் என்னை உருவாக்கியவர், என்னை படைத்தவர், என்னை அன்பு செய்கிறவரால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும் என்ற உணர்வோடு நம்மை நாமே ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, எங்களை அன்பு செய்கிறவரே, இதோ பாவ இயல்போடு உமது திருமுன் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என் சிந்தனையால் பாவம் செய்திருக்கிறேன், என் பார்வையால் நான் பாவம் செய்திருக்கிறேன், என் செவிகளின் வழியாக தீயவைகளை கேட்டும் பார்த்தும் அதை பேசியும் ஆண்டவரே உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்திருக்கிறேன். ஆண்டவரே, அப்பா, என் கைகளால், கால்களால், என் உடல் முழுவதும் ஆண்டவரே, என் ஆன்மா முழுவதும் ஆண்டவரே பாவத்துக்குள்ளாய் மூழ்கி போய் கிடக்கிறது. ஆண்டவரே, வெளிவேடக்காரனை போல ஆண்டவரே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்திலே பிறருக்கு முன்பாக நான் நல்லவனைப் போல நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீரோ என் உள்ளத்தை ஆய்ந்து அறிகிற தெய்வம், நான் எப்படிப்பட்டவன் என்பதை இந்த நாளிலே எனக்கு உணர்த்தி காண்பிக்கிறார் ஆண்டவரே. இதோ என்னை நானே விடுவித்துக் கொள்ள முடியாது, என்னை நானே தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாது, என்னை நானே ஒரு புதிய வாழ்வுக்கு இட்டு செல்ல முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் உணர்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. இந்த உலக செல்வங்களும் உலக உறவுகளும் என்னை ஆண்டவரே இந்த நன்மையான வாழ்வுக்கு அழைத்து செல்ல முடியாது என்பதையும் நான் உணர்ந்திருக்கிறேன். இதோ பாவத்தோடு இருக்கிறேன், வருந்தத்தக்க மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. ஒரு விசை என்னை கண்ணோக்குங்கப்பா தகப்பனே. நீர் என்னை கண்ணோக்கினால் மட்டுமே, நீர் திட்டமிட்டால் மட்டுமே என் வாழ்வில் அதை செயல்படுத்த முடியும். அதை ஆண்டவர் என்னால் உணர்த்த முடியும். நான் எப்படிப்பட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் இப்பொழுது உணர்கிறேன் ஆண்டவரே. பாவத்தோடு, பாவ இயல்போடு, சாவுக்குரிய நிலையிலே நான் இருக்கிறேன், தள்ளப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. இப்படியே நான் வாழ்ந்தேன் என்றால் ஆண்டவரே, உம்மை காண முடியாத சூழலிலே, உம்மை அன்பை அனுபவிக்க முடியாத சூழலிலே நான் சாக நேர வாய்ப்பு இருக்கிறது ஆண்டவரே. எனக்கு விடுதலை கொடுங்க, என் பாவத்திலிருந்து எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க. நீரே எனக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கும்படியாய் என் பாவத்தோடு, என் பாவ இயல்போடு என்னை முழுமையாய் உமது கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென்.